ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாட்டுப்பொங்கல் அன்று சேர்மன் கோவில் பற்றி நாம் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். பஸ் பார்த்தீங்கன்னா இப்போது தரைப்பாலம் வழியாக போகுது. பஸ் பார்த்தீங்கன்னா கோவில் ஸ்டாப்பில் இறங்கி பழைய பாதையில் போக முடியாது. அதனால் இந்த வழியாக தான் கோவிலுக்கு இப்போ போகணும். கோவிலுக்கு போகிறதுக்கு உள்ள அந்த ரோடே பார்த்தீங்கன்னா இல்லை. பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப டேமேஜ் ஆகிருக்குன்ட்டு. அந்த பாலம் பார்த்தீங்கன்னா அப்படி சுக்கு நூறாக உடஞ்சி செதறிட்டு. இந்த பாலம் கட்டி கிட்டத்தட்ட 10 வருஷம் இருக்கும். ஆனால் அந்த பெரிய பாலமே உடஞ்சிட்டு. ஆனால் இந்த தரைப்பாலம் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டினது, இன்னும் ஸ்ட்ராங்காக அப்படியே நிற்கு. இப்போ இந்த பெரிய பாலம் உடஞ்ச போது நம்ம போக்குவரத்து பார்த்திங்கன்னா இந்த தரைப்பாலம் வழியாகத்தான் சென்றிருக்குது. ஏன்னா காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டினது அந்தளவுக்கு இப்பவும் எல்லா இடங்களையும், இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடங்களையும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கோவில் ஆர்ச்சுக்கு முன்னால் அவ்வளோ பெரிய பள்ளம், ரொம்ப பெரிய பள்ளம். எல்லோரும் பார்த்துட்டு அப்படி ஷாக் ஆகிட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தாமிரபரணி ஆற்றுல குளிக்கிற பகுதி. ஆள் இல்லாத பகுதியில் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆற்றுல குளிக்கும்போது பார்த்து குளிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எந்த இடத்துல ஆழம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லோரும் குளிக்கிற பகுதியில் குளிங்க, தனியாக போய் எங்கேயும் குளிக்காதீங்க. ஏன்னா கால்லாம் புதையும். அது மட்டும் இல்லாமல் தண்ணியும் அதிக அளவு வெளியே போயிட்டு தான் இருக்குது. அதனால் குளிக்கும்போது எல்லோரும் பாதுகாப்பாக குளிங்க. அடுத்தால சுவாமிக்கு நடைபெற்ற பூஜையை பற்றி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நாம மீண்டும் அடுத்தடுத்து சேர்மன் அருணாசல சுவாமிகளை பற்றி சந்தித்து கொண்டே இருப்போம். Bye friends.